அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் அபிராமி அந்தாதி பிறந்த கதையை காண்போம். திருக்கடவூர் என்ற ஊரில் பிறந்தவர்தான் அபிராமி பட்டர். சிறுவயது முதல் அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்தார். சோழவள நாட்டில் காவிரியின் தென்கரையில் இருக்கக்கூடிய திருக்கடவூர் என்ற ஊரில் பிறந்தவர்தான் அபிராமி பட்டர். அபிராமி பட்டருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியன். இவர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தார். சிறுவயது முதல் அபிராமி அன்னையின் பரம பக்தராக இருந்தார். இதனால் சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து அபிராமி பட்டர் என்று மக்களால் அழைக்கப்பட்டார். அபிராமி பட்டருக்கு தமிழ் மொழியுடன் வடமொழி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகள் எல்லாம் தெரியும். அது மட்டுமல்லாமல் இசைக்கலையிலும் தேர்ச்சி பெற்று விளங்கினார். இப்படி கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றிலும் சிறந்து விளங்கினார். தெய்வ பக்தியிலும் முதிர்ச்சி அடைந்து காணப்பட்டார் அபிராமி பட்டர். தன்னுடைய அப்பாவை குருவாக கொண்டு காயத்ரி மகா மந்திரத்தின் அரும் பொருளையும் சக்கர வழிபாட்டின் முறைகளையும் நன்கு அறிந்து கொண்டார் அபிராமி பட்டர். தேவியின் வழிபாட்டு முறைகளால் இயற்கையாக கவிதை பாடக்கூடிய இயல்பையும் அபிராமி பட்டர் பெற்றிருந்தார். அபிராமி அம்மையின் திருக்கோலத்தை தன்னுடைய இதயத்தில் நிலைநிறுத்தி ஞான நிலையிலேயே நிலைத்து இருந்தார் அபிராமி பட்டர். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய வீட்டிலும் சக்தி பூஜையையும் ஸ்ரீ சக்கர பூஜையையும் தவறாமல் செய்து வந்தார் அபிராமி பட்டர். திருமணம் முடிந்த பின்பும் இல்லற வாழ்க்கையில் ஒரு பற்றற்ற நிலையிலேயே வாழ்ந்து வந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரை அபிராமி பக்தர் என்று சொல்வதை விட அபிராமி பித்தர் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இருந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரின் சிந்தையும் செயலும் அபிராமி அம்மையின் திருப்பாத கமலங்களிலேயே ஒன்றி இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அபிராமி அம்மையின் மனம் கரையத் தொடங்கியது. தனது அன்பு அடியாரான அபிராமி பட்டரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த எண்ணினார். உடனே தனது திருவிளையாடலை நடத்த நினைத்தார் உமையம்மையான அபிராமி அம்மை. அந்த சமயத்தில்தான் சரபோஜி மன்னன் 18ஆம் நூற்றாண்டில் தஞ்சை தரணியை அரசாட்சி செய்து வந்தார். அந்த மன்னன் அமாவாசை நாளன்று காவிரிப்பட்டினம் சென்று கடலில் நீராடிவிட்டு அப்படியே திருக்கடவூர் வந்து அமுதகடேஸ்வரரையும் அபிராமி அம்மையையும் வணங்க வேண்டும் என்று நினைத்தார். மன்னன் கோவிலுக்கு வருவதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனால் ஆலயமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பசுமையான வாழை மரங்களும் மாவிலை தோரணங்களும் அழகாக இருந்தன. அங்கு அமைக்கப்பட்டிருந்த பந்தலோ அலங்கார வேலைப்பாடுகளுடன் மிக அழகாக இருந்தது. மேள தாளங்களுடன் வேத மந்திரங்களும் ஒலித்து கொண்டிருந்தன.
சரபோஜி மன்னன் கோவிலுக்கு வரக்கூடிய நாளன்று அமுதகடேஸ்வரருக்கும் அபிராமி அம்மைக்கும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. வாசமிகு வண்ணமிகு ஆடை ஆபரணங்களாலும் அழகு அழகாக அழகுபடுத்தி இருந்தார்கள். அமுதகடேஸ்வரரான சிவலிங்கத்திற்கு சங்கு அபிஷேகத்திற்காக 1008 சங்குகளை தயார் நிலையில் வைத்திருந்தனர். பூஜைகளை விசேஷமாக நடத்தி கொண்டிருந்தனர். சரபோஜி மன்னர் வந்ததும் கோவில் யானை மாலை போட்டு வரவேற்றது. உடனே பூரண கும்ப மரியாதை அளித்து சரபோஜி மன்னனை வரவேற்று கோவிலுக்குள் அழைத்து சென்றனர். சரபோஜி மன்னன் முதலில் ராஜகோபுரத்தை வணங்கியவாறு கோவிலுக்குள் சென்றார். சரபோஜி மன்னன் முன்னிலையில் அபிஷேகம் தொடங்கியது. அமுதகடேஸ்வரருக்கு ஆனந்தமாக அந்த 1008 சங்கு அபிஷேக ஆராதனைகளை கண்டுகளித்து பரவசமானார் சரபோஜி மன்னர். தனது இருகரம் குவித்து அமுதகடேஸ்வரரை வணங்கினார் சரபோஜி மன்னர். அதன் பிறகு அபிராமி அம்மையின் சன்னதிக்கு வந்தார் சரபோஜி மன்னர். அங்கு வந்த மன்னனை கண்டதும் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் மரியாதையாக ஆளுக்கொரு பக்கமாக விலகி நின்றனர். ஆனால் ஒருவர் மட்டும் அப்படி செய்யவில்லை. சரபோஜி மன்னன் வந்ததையோ பரிவாரங்கள் இருந்ததையோ எதுவுமே அறியாமல் அபிராமி அம்மையின் அலங்கார அழகில் தன்னை மறைந்து சிலையாக நின்று கொண்டிருந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டரின் தோற்றப்பொலிவை கண்டு சரபோஜி மன்னன் மெய்மறந்து நின்றார். அபிராமி பட்டரிடம் உரையாட வேண்டும் என்று எண்ணிய சரபோஜி மன்னர் அருகில் இருந்தவர்களிடம் யார் இவர் என்று கேட்டார். உடனே அருகில் இருந்தவர்கள் அனைவரும் இவர் ஒரு பரமபித்தர் என்று கூறினர். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்தை சரபோஜி மன்னரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்பு நேயர்களே, இந்த காணொளியின் இரண்டாம் பாகத்திற்கு சற்று காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.